திருபுவனை அரியூரைச் சேர்ந்தவர் விஜயலட்சுமி. இவர் அரியூர் அங்கன்வாடி மையத்தில் பல்நோக்கு ஊழியராக பணியாற்றி வந்தார். 2012ம் ஆண்டு தனியார் நிறுவனத்தில் ரூ.8.50 லட்சம் கடன் பெற்றார். இதற்கான மாத தவணை தொகையை சில மாதம் மட்டும் செலுத்தினார். இதன் பின்னர் பணத்தை கட்டவில்லை. இந்தபணத்தை வசூலிக்க தனியார் நிறுவனம் பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் பயனில்லை. இதனையடுத்து தனியார் நிறுவனம் புதுவை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக் கழகத்திற்கு விஜயலட்சுமியின் சம்பளம், எத்தனை ஆண்டுகள் பணிபுரிகிறார் என்ற விளக்கம் கேட்டது. இதனை அவர்கள் வழங்கவில்லை. இதன் பின்னர் அவரின் சம்பளத்தில் பணத்தை பிடித்தம் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கும் மகளிர் மற்றும் மேம்பாட்டுக் கழகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனையடுத்து தனியார் நிறுவனம் 2017ம் ஆண்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்தது. இதனையடுத்து கடன் தொகை ரூ.8.50 லட்சம், வட்டி, அபராதம் ஆகியவற்றுடன் ரூ.13.50 லட்சத்தை மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக் கழகத்தின் அசையும் சொத்துக்களிலிருந்து ஜப்தி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து நீதிமன்றம் அமீனா அம்பி நடேசன் நகரில் உள்ள மகளிர் மற்றும் மேம்பாட்டுக் கழக அலுவலகம் வந்தார். அங்கிருந்த மேஜை, நாற்காலி, கம்ப்யூட்டர் பொருட்களை ஜப்தி செய்தார். அங்கிருந்த அதிகாரிகள் மேல்முறையீடு செய்யவுள்ளதாக தெரிவித்தனர். இந்நிலையில் கடந்த 2018ம் ஆண்டு விஜயலட்சுமி ஓய்வு பெற்றுவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.